அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் எனது ஜும்ஆ உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய கருணையும் சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த நல்லற தோழர்கள் தோழியர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுடைய வற்றாத பேரருளும் கருணையும் என்றெல்லவ காக்கட்டுவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து மனிதன் நிம்மதி பெறக்கூடிய வகைகளில் எண்ணற்ற அருட்கொடைகளை வழங்கி அந்த மனிதனுக்கு மறுமையில் எது வெற்றி தருமோ அந்த வழிகாட்டு நெறிமுறைகளையும் வழங்கி பேரருள் பொழிந்திருக்கின்றான். மனித வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்திலே மனித வாழ்க்கை முடிந்துவிடக்கூடிய ஒரு நிலை. உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும் அல்லது மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மரணத்தை தழுவியே தீருவோம். குல்லு நஃப்ஸில் தாயிகத்துல் மௌத். உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரினங்களும் மரணத்தை அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். நம்மிடத்திலே வாழ்ந்தவர்கள், நம்மோடு உறவாடியவர்கள், நம்மை வளர்த்தவர்கள், நம்மோடு பழகியவர்கள், இவர்களுடைய நிலை, கடந்த காலத்தில் நம்மோடு இருந்தவர்களுடைய நிலை இப்போது எங்கே என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் மரணம் அடைந்து விட்டார்கள். மனிதன் மரணத்தை எதிர்நோக்கி தன்னுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்வதைத்தான் இஸ்லாம் விரும்புகின்றது. இந்த நேரத்தில் மரணத்தை எதிர்நோக்கி வாழக்கூடிய மனிதன் அவன் அறிவுபூர்வமாக எந்த அடிப்படையை அவன் கையாள வேண்டும் என்ற நெறிமுறையை மார்க்கம் நமக்கு வழங்குகின்றது. இந்த உலகத்தில் நாம் மரணமடைந்ததற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கைக்கு நாம் எதை முற்படுத்த வேண்டும் என்றுதான் இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றது. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை, இன்பங்கள், இதை அடைவதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்கின்றோம். பொருளாதாரத்தை திரளுவதற்கு இன்பங்கள் எது என்று நாம் கருதுகின்றோமோ அந்த இன்பங்களை அடைவதற்கு நம்முடைய பெரும்பாலான வாழ்க்கைகளை, பெரும்பகுதிகளை அதற்காகவே நாம் செலவு செய்கின்றோம். ஆனால் நாம் பெறக்கூடிய இந்த இன்பங்கள் நமக்கு அதை அடைய முடியுமா என்றால் அது கேள்விக்குறிதான். உலக வாழ்க்கையில் மனிதன் ஒரு இலக்கை நோக்கி அவன் முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் அந்த இலக்கை அவனால் அடைய முடியும், சில நேரம் அவனால் அடைய முடியாது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் மிக அழகான முறையில் ஒரு வரைபடத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள்.
மஸ்ஜித் நபவியிலே சகாபாக்களோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சதுரத்தை வரைந்துவிட்டு உலக வாழ்க்கையினுடைய நியதியை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று பாடம் நடத்துகின்றார்கள். அந்த சதுரத்திலே மையத்தில் ஒரு புள்ளியை ஏற்படுத்தி இங்கும் அங்குமாக ஒரு கோட்டை அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்படுத்திவிட்டு அந்த மைய புள்ளியிலிருந்து ஒரு கோட்டை அந்த சதுரத்திலிருந்து வெளியே இழுத்து விடுகின்றார்கள். இப்படி இழுத்து விடக்கூடிய நேரத்தில் அந்த சதுரத்தினுடைய ஓரத்தில் இருந்தும் ஒரு கோட்டை அல்லாஹ்வுடைய தூதர் இழுத்துவிட்டு இதற்குரிய விளக்கத்தை சகாபாக்கள் அவர்களுக்கு விளக்கக்கூடிய நேரத்தில் இதற்குரிய விளக்கம் என்னவென்றால், இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதனுடைய நிலையானது இந்த சதுரம்தான். இதில் இருக்கக்கூடிய இந்த கோடுகள் அனைத்தும் அவன் சந்திக்கக்கூடிய சங்கடங்கள். இங்கும் அங்குமாக கீச்சு விட்டாங்க தெரியுமா? இந்த கோடு என்பது அவன் சந்திக்கக்கூடிய சங்கடங்கள். அந்த மையப்புள்ளியிலிருந்து ஒரு கோட்டை அல்லாஹ்வுடைய தூதர் சதுரத்திலிருந்து வெளியே அவர்கள் கீச்சி விட்டாங்க தெரியுமா? இழுத்து விட்டது மனிதனுடைய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பை அவன் முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் அவன் பல சங்கடங்களை சந்தித்துக் கொண்டே இருப்பான். இப்படி சங்கடங்களோடு அந்த எதிர்பார்ப்பை அவன் முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் இறுதியாக இந்த கோடு என்பது அவனை அடைந்துவிடும். இந்த கோடுதான் மரணம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அவனுடைய வாழ்க்கை நடைமுறை, அவன் வாழக்கூடிய எதிர்காலத்தை பற்றி இந்த வரைபடத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் மிக அழகான முறையில் தெளிவுபடுத்தி விட்டார்கள். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய நாமும் வரலாற்றில் பேசுபொருளாக மாறப்போகின்றோம். நம்மோடு வாழ்ந்தவர்கள், நம்மோடு பழகியவர்கள் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தியை வாரத்திற்கு 2 நாளோ அல்லது 3 நாளோ நாம் செவியேற்கின்றோம். நம்முடைய பகுதிகளில், நம்முடைய தெருக்களில் மரணம் என்ற இந்த நிலை அறிவிப்பை தொடர்ந்து நாம் செவியேற்றுக் கொண்டே இருக்கின்றோம். இப்போது மூமின்களாக இருக்கக்கூடிய நம்முடைய நிலை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வ யாமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ யுசாரிஊன பில் கைராத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே நம்பிக்கையாளர்களை பற்றி ஒரு அழகான ஒரு விளக்கத்தை நமக்கு வழங்குகின்றான். நம்பிக்கையாளர்கள் என்றால் அவர்கள் எப்படி இருப்பார்கள்? மறுமை நாளை நம்புவார்கள். யூமினூன பில்லாஹ், அவர்கள் இறைவனை நம்புவார்கள், ஆகிரத்தை மறுமை நாளை நம்புவார்கள். வ யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுவார்கள், தீமையை விட்டும் தடுப்பார்கள் என்று சொல்லிவிட்டு வசாரிஊன பில் கைராத், நன்மையான விஷயங்களில் அவர் வேகமாக விரைந்து செல்வார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்றார். இவர்கள்தான் உலாய்க மின ஸாலிஹீன், சிறந்தவர்கள், சிறப்பிற்குரியவர்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே நம்மிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய நடைமுறை என்ன தெரியுமா? நீங்கள் நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு வாரமும் நாம் தொழுகையை நிறைவேற்றுகின்றோம். இறை வணக்க வழிபாட்டிலே நாம் முயற்சி செய்ய வேண்டும். வாரத்திற்கு ஒரு தடவை நாம் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு செல்வது மார்க்க நடைமுறை கிடையாது. அல்லாஹ் இங்கே சொல்லக்கூடிய விஷயம் வயுசாரிஉன ஃபில் ஹைராத், நன்மையான விஷயங்களில் நாம் விரைந்து செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடந்த காலத்தில் வாழ்ந்த நல்லவர்கள் நபிமார்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் இன்னஹும் கானு யுசாரிஉன ஃபில் ஹைராத், கடந்த காலத்தில் வாழ்ந்த நல்லவர்களுடைய நிலை எப்படி இருந்தது என்றால் வயதுஊனனா ரகபம் வ ரகபம் வகானு லனா காஷியூன், அவர்கள் நன்மையை நோக்கி வேகமாக செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த நன்மையையும் அவர்கள் இழப்பதற்கு ஒருபோதும் அவர்கள் விடமாட்டார்கள், நன்மையை நோக்கி அவர்கள் விரைவார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் நம்மிடத்திலே மறுமையினுடைய அச்சத்தை கொண்டு இறைவனை பயந்து பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, நாம் நன்மையை நோக்கி ஏன் விரைய வேண்டும் என்றால் மரணம் என்ற ஒரு நிலை எந்த நேரத்திலும் எதிர்நோக்கி வாழ்க்கையை நாம் நடத்துகின்றோம். இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த மனித வர்க்கமும் எல்லா விஷயத்திலும் ஒரு சேர நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு நிலை எதுவென்றால் மரணம். கொள்கையில் மாறுபாடு இருக்கும், பேச்சில் மாறுபாடு இருக்கும், உணவில் மாறுபாடு இருக்கும், எல்லா விஷயத்திலும் மாறுபாடுகள் இருக்கும். ஆனால் மொத்த உலகமும் ஏற்றுக்கொண்ட ஒரு நியதி எதுவென்றால், உண்மை எதுவென்றால் மரணம். இந்த மரணத்தை எதிர்நோக்கி வாழக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக மிக அழகான ஒரு தெளிவுரையை நமக்கு வழங்குகின்றான். இப்ப நாம என்ன செய்யணும்? மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அனுப்பொழுதும் அந்த சிந்தனையை தெளிவுபடுத்தக்கூடியவர்களாக, சிந்தனையோடு வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதற்கு நமக்கு கல்வி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இறைவனை பற்றி அறிந்து கொள்வது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் மரணம் என்ற ஒரு நிலையை எல்லாருமே புரிந்திருக்கின்றோம். எல்லாருமே மரணம் அடைவோம் என்ற ஒரு நிலையை அறிந்திருந்தாலும் மனித வாழ்க்கை என்பது பல வேலை பளுவுக்கு மத்தியில் பல சூழ்நிலைகளில் அவன் மரணத்தை பற்றிய அச்சமற்ற நிலையில் அவனுடைய வாழ்க்கை முறை கழிக்கின்றான். பார்க்கிறோமா இல்லையா? நாம பயான நாம் இருப்போம், அல்லது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் மரண என்ற நிகழ்வை நாம் அடையக்கூடிய நேரத்தில் நம்முடைய உறவினர்களோ, நம்முடைய தெருவில் இருக்கக்கூடியவர்களோ, நம்முடைய நண்பர்களோ மரணத்தை அவர்கள் அடையக்கூடிய நேரத்தில் மரண சிந்தனை நம்மிடத்தில் மேலோங்கும்.
அதற்கு பின்னாலே என்ன, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நேரத்தில் அந்த சிந்தனை நம்மை விட்டு வேலை பளுகளோ வேறு ஏதோ ஒரு சூழ்நிலைகளோ நம்மை அப்படியே மறக்கடித்து நாம் வேற ஒரு நிலையில நாம் சென்று விடுகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த நிலையை நாம் அடைவதற்கு நாம் மார்க்கத்தோடு தொடர்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மார்க்க சிந்தனையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஓமன் அராதல் ஆகிரத்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஓமன் சலக்க தரீக்கன் யல்தமிசு பிஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீக்கன் இலல் ஜன்னா. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸ்கள்ல அழகான முறையில் ரத்தின சுருக்கமாக ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள். யார் ஒருவர் இல்மை தேடி ஒரு பாதையில் செல்கின்றாரோ அவருக்கு சொர்க்கத்திற்குரிய பாதையை அல்லாஹ் இலவாக்குகின்றான். மிக பெரிய பொருள் கொண்ட ஒரு வார்த்தை. சொர்க்கத்திற்குரிய பாதையை கல்வி காட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இந்த உலகத்துல நாம பெறக்கூடிய கல்விகள், அதன் மூலமாக அதிகாரத்தை நாம் பெற முடியும். உலக நடைமுறையில் நாம் கல்வியை பெற்றுவிட்டு அதிகாரத்தை பெற்றதற்கு பின்னால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதாரத்தை நாம் பெற முடியும். இந்த அனைத்து முயற்சிகளும் நமக்கு மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கைக்கு பயன் பெறுமா? இது கல்வி தீர்மானிக்க வேண்டும். நாம் பெறக்கூடிய கல்வி என்பது, இந்த உலகத்தில் பெறக்கூடிய கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதை நோக்கி முயற்சி செய்கின்றோம். ஒரு அதிகாரத்தை பெறுவதற்காக அல்லது இன்ன பிற துறைகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மனிதன் முயற்சி செய்கின்றான். அந்த இலக்கை நோக்கி முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் அந்த இலக்கை அடைகின்றான். அந்த இலக்கின் மூலமாக அவனுடைய கடைசி இலக்கு பொருளாதாரத்தை பெறுகின்றான். இருக்குதா இல்லையா? இன்னைக்கு நாம 12 வரை படிக்கணும், அதற்கு பின்னால காலேஜுக்கு போகணும், அதற்கு பின்னால வேற ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த அல்லது ஏதாவது ஒரு பயிற்சி கல்வியை பெற வேண்டும், அல்லது அதிகாரத்தை நோக்கி தேர்வை நாம் சந்திக்க வேண்டும். அதற்கு பின்னால் அதிகாரத்தை மனிதன் பெறுகின்றான். இந்த அனைத்து முயற்சிகளுக்கும் எவ்வளவு கால அளவு தேவைப்படுகின்றது? உலக நன்மையை பெறுவதற்கு, உலகத்தில் நாம் எது அடைய வேண்டும் என்று முயற்சி செய்கின்றோமோ அதை பெறுவதற்கு இவ்வளவு கால அளவு தேவைப்படுகின்றது. தேவைப்படக்கூடிய நேரத்தில் அதை மனிதன் சில நேரங்களில் அடைவான். அல்லாஹ் நாடினால் அடைவதற்கு முன்னால் மரணம் அவனை சம்பவிக்கும். இந்த கல்வி மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றதா? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நடைமுறை எப்படி போகுது தெரியுமா? நாம கல்வி என்ற நிலையில் நம்முடைய பார்வைகள் அனைத்தும் எந்த அடிப்படையை நோக்கி பெறுகின்றது என்றால் ஒரே ஒரு இலக்கு தான், பொருளாதாரத்தை அடைய வேண்டும். நாம் பெறக்கூடிய கல்வி அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எதை கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் தீர்மானிக்கின்றார்களோ அந்த கல்வி, இந்த கல்வியின் மூலமாக மரணத்திற்கு பின்னால் நமக்கு இன்பம் பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மள்ட்ட இருக்குதா?
கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் மிக அழகான முறையிலே இந்த இடத்திலே சொல்கின்றார், யார் ஒருவர் கல்வியை நோக்கி அவர் செல்கின்றாரோ அல்லாஹ் சொர்க்கத்திற்குரிய பாதை இலகுவாக்கின்றான். பாதை இலகுவாக்குதல் அப்படின்னா அந்த கல்வி என்பது நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தர வேண்டும். அந்த கல்வி என்பது நாம் இந்த உலக வாழ்க்கையில் எல்லா இன்பத்தையும் எப்படி பெறுவதற்கு முயற்சி செய்கின்றோமோ இந்த குறிப்பிட்ட கால அளவிலே முடித்துவிட்டு மரணத்திற்கு பின்னால் நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு அது பயன் தர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிலை அந்த கல்வி நமக்கு தர வேண்டும். இந்த நேரத்தில் நமக்கு ஒரு சிந்தனை வரலாம், அப்ப இந்த உலக கல்வியை நம்ம படிக்க கூடாதா? இந்த உலக கல்வியை படிக்கிறதுனால மார்க்கத்துல தடையா அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் நம்மிடத்துல வரலாம். ஆனால் இந்த எல்லா கல்வியும் நமக்கு மரணத்திற்கு பின்னால் பயன்பெறக்கூடிய வகையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு அடிப்படை தேவை என்னவென்றால் மார்க்கத்தை பற்றி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்றால் யார்? இறைவன் நம்மை எதற்காக படைத்திருக்கின்றான்? இறைவன் படைத்ததற்கு பின்னால் நம்மை ஒரு நாள் நமக்கு மரணத்தை வழங்குவான். அந்த மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையில் நம்முடைய நிலை என்ன யோசிக்கணும் இல்லையா? இன்னைக்கு நாம் ஒரு கல்வியை தேடி போகக்கூடிய நேரத்தில் அதை பெறுவதற்கு எவ்வளவு முயற்சிகளை நாம செய்கிறோம், அதற்குரிய தேவையான ஆட்கள்கிட்ட ஆலோசனைகள் பெறுகின்றோம், அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன என்று தேடி முயற்சி செய்கின்றோம். எல்லா முயற்சிகளுக்கும் மத்தியில் தான் இதை நாம் பெறுகின்றோம். காரணம், அந்த நன்மைகளை, இன்பத்தை நம்முடைய காதால் கேட்கின்றோம், கண்ணால் பார்க்கின்றோம். இந்த இன்பத்தை அடைவதற்கு எல்லா வகையிலும் நம்ம முயற்சி அமைச்சுக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த முயற்சி ஒரு நாள் அழியக்கூடிய வாழ்க்கைக்கு பின்னால் நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த முயற்சியை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் இந்த வசனத்தின் மூலமாக மிக ரத்தின சுருக்கமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார்கள். ஒரு இடத்தில் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அப்படியே பேசிட்டு வரான். சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அல்லாஹ் அதில் கிடைக்கக்கூடிய பாக்கியம், அதில் பெறக்கூடிய நன்மைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் பட்டியல் போட்டுக்கிட்டே வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் விரும்பக்கூடியவர்கள் எதை ஆசைப்பட வேண்டும் என்றால் வஃபீ ஸாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன், ஆசைப்படக்கூடியவர்கள், போட்டி போடக்கூடியவர்கள் இந்த இன்பத்தில் அவர்கள் போட்டி போட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நம்முடைய முயற்சி ஒரு சேர எதை நோக்கி இருக்க வேண்டும் என்றால் சொர்க்கத்தை அடைவதை நோக்கி நாம் இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களை, இந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நேரத்தில் நபி தோழர்கள் சரியான முறையில் இறைவனை புரிந்து கொண்டார்கள். நபி தோழர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? உலக நடைமுறையை, உலக இன்பத்தை எதிர்நோக்கித்தான் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது.
அவர்களுடைய நிலை அனைத்தும் எந்த அளவில் என்றால், உலகத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைக்காக, உலகத்தில் இருக்கக்கூடிய பிரஸ்டீஜ்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதாவது குலங்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய பகைமை, தனக்கு இடையில ஏற்படக்கூடிய பிரஸ்டீஜ், இது எல்லாத்தையும் தலைமுறை தலைமுறையாக தீர்க்கக்கூடிய நடைமுறையில் இருந்தாங்க. உலக நன்மைகளை எதிர்பார்த்து அவர்களுடைய வாழ்க்கை முறை இருந்தது. கொலைக்கு கொலை என்ற ஒரு நிலை இருந்தது. ஐயாமுல் ஜாகிலியா என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? சின்ன விஷயத்துக்கு கொலைகள் நடந்தது. ஹதீஸ்களை அறிஞர்கள் சொல்றாங்க, சகாபாக்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அவர்களுடைய வாழ்க்கை முறை கருப்பு பக்கத்திற்குரியவர்களாக வாழ்ந்தார்கள். கருப்பு பக்கம் என்றால் அவர்கள் வாழ்க்கை நடைமுறையை மனிதர்கள் பின்பற்றவே முடியாது, மிருகங்களை விட ஒரு கீழான நிலையில் அவர்களுடைய வாழ்க்கை முறை அமைத்தார்கள். இந்த ஏகத்துவம் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நெறிமுறை அவர்களுக்கு வந்ததற்கு பின்னால் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இயற்கை தேவையை நிறைவேற்றுறதுக்காக போறாங்க. போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல திரும்ப வர்றாங்க. வரக்கூடிய நேரத்துல ஒரு நபி தோழர் அப்துல்லா இப்னு அம்ரு பின் ஆஸ் என்ற ஒரு நபி தோழர், சாரி ரபியா என்ற நபி தோழர், அல்லாஹ்வுடைய தூதருடைய பணியாளர், வயசு ரொம்ப ஒரு இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பணியாளர், அல்லாஹ்வுடைய தூதருடைய இயற்கை தேவையை முடித்து விட்டு வரக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு பணிவிடை செய்றாங்க, அதுக்குரிய தண்ணியை கொடுக்குறாங்க, அவர்கள் என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் நிறைவேற்றுகின்றார்கள். நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி இந்த பணியை பார்த்ததற்கு பின்னால அவருக்கு ஏதாவது ஒரு உபகாரம் செய்யணும் அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் விரும்புறாங்க. விரும்பக்கூடிய நேரத்தில் அந்த நபி தோழர்கிட்ட, அந்த ரபியா என்ற நபி தோழர்கிட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ரபியா, இந்த மாதிரி அழகான முறையில எனக்கு பணிவிடை செய்யற, உனக்கு ஏதாவது நான் தர வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன், ஆகையால் என்னிடத்தில் ஏதாவது கேள் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய இந்த தோழர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு இன்னைக்கு உங்களோட நான் எப்படி இருக்கிறேனோ, உங்களுக்கு பணிவிடை செஞ்சு உங்களோடு எப்படி நான் வாழ்கின்றேனோ இதே போன்று நாளை மறுமை நாளில் உங்களோடு சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப வந்து கேட்கிறாங்க. ஏன்னா நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜனாதிபதி. அல்லாஹ்வுடைய தூதருடைய கேள்வி உலகத்தில் அவருக்கு ஏதாவது தேவையா அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் தான் கேள்வி இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ஃபகுல்த அஸ்அலுக முராஃபகத்தல் ஃபில் ஜன்னா என்று அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அவங்க ஹைர தாலிக்க, யா ரபியாவே, உனக்கு வேற ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல அந்த நபி தோழர் சொல்றா, ஹுவதாலிக்க யா ரசூலுல்லாஹ், எனக்கு இன்றைய தினம் உங்களோடு நான் எப்படி வாழ்கின்றேனோ இதே போன்று உங்களிடத்திலே உங்களோடு சொர்க்கத்தில் நான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யா ரபியா, என்னோடு சொர்க்கத்திலே நீ இருக்க வேண்டும் என்றால் அதிகமாக நீ சஜிதா செய்யக்கூடியவர்களாக, தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து பணி செய்யறாங்க. பணி செஞ்சுட்டு ஊதியம் விஷயமா ஏதாவது கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த நபி தோழர் உலக ஆதாயத்தை முன்னிறுத்தி எந்த எதிர்பார்ப்பையும் வெளிப்படுத்தல. இன்னைக்கு நாம என்ன செய்வோம்? யாராவது நம்மள்ட்ட பணி செய்யக்கூடிய யாராவது ஒரு ஊழியர் இந்த மாதிரி ஒரு வேலையை சரியான முறையில் செஞ்சுட்டார் அப்படின்னா அவர்கிட்ட உனக்கு ஏதாச்சும் வேணும்னு கேட்டோன்னு வைங்க, அவருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? ஒரு கம்பெனியில ஒருத்தர் வேலை செய்யறாரு, அந்த மேனேஜரோ அல்லது முதலாளியோ நம்மளை கூப்பிட்டு நீ நல்ல வேலை செய்யற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா நாம என்ன சொல்லுவோம்? நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்றால், எனக்கு சம்பள உயர்வு வேணும், எனக்கு போனஸ் வேணும், எனக்கு இது வேணும், உலக நன்மையை மட்டுமே எதிர்நோக்கித்தான் நம்மளுடைய எல்லா பதில்களும் அமையும். ஆனா நபித்தோழருடைய நிலை ஏன் இப்படி மாறியது? அவர்களுடைய நிலை எந்த அளவில் வறுமையில் இருந்தார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கின்றோம். எந்த அளவில் அவர்களுடைய நிலை மிக கவலைக்கிடமான நிலையில் இருந்தது என்று வரலாற்றில் பார்க்கின்றோம். எந்த அளவு என்றால், ஒரு தடவை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முற்பகல் இருக்கிறாங்க. ஒரு குலம், முழுல் என்ற ஒரு குலம் மஸ்ஜித் நபவியில முற்பகலில் வருகின்றார்கள். இந்த நிலையை அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்த உடனே எலும்பும் தோலுமாக உடுத்துவதற்கு ஆடை இல்லாத ஒரு நிலையிலே அந்த தோழர்களை பார்த்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையான கஷ்டப்படுறாங்க. அந்த அளவுல தான் இந்த சமூகம் இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய இந்த சமூகம் உலகத்தை ஏன் மறந்தார்கள்? உலக ஏன் எதிர்பார்ப்பை விட்டுவிட்டு ஏன் மறுமைக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், கல்வி, சரியான கல்வியை பெற்றார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான் தெரியுமா, அல்லாஹ்வை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் கல்வி தேவை. இறைவனை நாம அல்லாஹ் என்று நாம எப்படி ஏத்துக்கிறோம் தெரியுமா? நம்ம வீட்டுல நம்ம வாப்பா சொன்னாரு, அதுக்கு முன்னால நம்ம நல்ல வாப்பா சொன்னாரு, அதுக்கு முன்னால அவங்க வாப்பா சொன்னாரு. அல்லாஹ் பத்தி இதை தாண்டி நம்ம அல்லாஹ் பத்தி புரிஞ்சிருக்கிறோமா? இறைவனை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய கல்வியில் நம்மிடத்தில் ஏற்பட்ட முன்னேற்றம் என்ன? நம்மிடத்தில் ஏதாவது முன்னேற்றம் இருந்தது என்றால் நாம் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ்.
இறைவனை நீங்கள் அறிந்து பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். பாலம் அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் இறைவன் யார் என்பதை நீங்கள் விளங்கி பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். இறைவனை விளங்கணும். இறைவன் என்றால் யார்? நமக்கும் சுன்னத் ஜமாத்துக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு காலத்துல தர்கா கூடும், சமாதி கூடும், இன்ன பிற மார்க்கத்திற்கு புறம்பான செயல்களை வேறு வேறு பள்ளியிலிருந்து செய்த காரணத்தினால் அதை விட்டு அது தவறு என்று நாம் இந்த பகுதிக்கு வந்த காரணம் என்ன? கல்வியை பெற்றோம், அது தவறு என்று புரிந்து கொண்டோம். ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு இப்ப என்ன தெரியுமா? இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்தை தாண்டி ஏதாச்சும் வேறுபாடு இருக்குதா? சரியான கல்வி நம்முடைய வாழ்க்கையில் மேம்பட்டால் ஒழிய மார்க்க நடைமுறையில் நாம் சரியான முறையில் நாம் இருப்போம். கல்வி மேம்படுவதில் எப்படி இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கைக்கு நன்மை பயக்குமா? இந்த கேள்வியை நம்ம கேட்டோம் அப்படின்னு வைங்க, திருமண உறவுல சரியான முறையில் நாம் இருப்போம். இருப்போமா? இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களும் திருமண உறவுல சரியான முறையில் இருக்கிறோமா? திருமண பந்தத்தை ஏத்துக்கிறது அல்லாஹ்வுடைய தூதரை முன்னிறுத்தி செய்யறோமா? அந்த விஷயத்துல மார்க்கத்துக்கு புறம்பான நிகழ்வுகள்ல கலந்து கொள்ளக்கூடிய விஷயத்துல நாம இறைவனையும் இறைவனுடைய தூதரை முன்னிறுத்தி புறக்கணிக்கிறோமா? கல்வியில நம்மள்ட்ட வித்தியாசம் இருக்குது. சுன்னத் ஜமாத்துல உள்ளவங்கள்ட்ட தர்கா மற்ற விஷயங்கள்ல குறை இருந்தது அப்படின்னா நம்மிடத்துல இருக்கக்கூடிய குறை என்ன தெரியுமா? சிலதை ஏத்துக்கிடுறோம், விரும்பினதை ஏத்துக்கிடுறோம், விரும்பாத விட்டுடுறோம். நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் நூல் இழையில உள்ள வேறுபாடுதான். ஆனால் இன்னைக்கு நடைமுறை உலகம் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையான ஒரு நிகழ்வை நம்மள்ட்ட காட்டிக்கிட்டே இருக்கு. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நிலை நம்மிடத்திலே மாற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் சுட்டிக்காட்டப்படுது. நம்முடைய வாழ்க்கை மேம்படணும். ஒரு இடத்துல ஊதியத்துக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா அடுத்த இடத்துக்கு போவோம். ஒரு இடத்துல கல்வி முன்னேற்றம் இல்லை அப்படின்னா அடுத்த இடத்துக்கு போவோம். மனித வாழ்க்கையில முயற்சியில எந்த குறையும் இல்லை. சரிதானே? இதுல ஏதாச்சும் ஒரு தவறு இருக்குதா நான் சொல்றதுல? மனித வாழ்க்கையுடைய முன்னேற்றத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வி தரம் இல்லையா? தேவையான கல்வி நிலையத்தை நாம வந்துட்டு தேடி நாம கொண்டு போய் சேர்க்கிறோம். பொருளாதார வரவுல முன்னேற்றம் இல்லையா? தேவையான இடத்தை தேடி நாம் சென்று அதை முயற்சி செய்கின்றோம். ஆனால் மரணத்திற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கையில் நம்மிடத்தில் என்ன முன்னேற்றம் இருக்கின்றது? அல்லாஹ் கேட்பானா மாட்டானா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த வாழ்க்கை, அதற்கு பின்னால் வரக்கூடிய மரணம், இதை நாம் ஏற்படுத்தியதற்கான காரணம் உங்களிடத்திலே யார் நல்ல இபாதத்துகள் செய்கின்றார்கள் என்று சோதிப்பதற்காகத்தான் நம்மள்ட்ட அல்லாஹ் சோதிக்கிறான். இன்னைக்கு நாம் சரியான முறையில் இருக்கிறோமா?
கல்வியில சரியான கல்வியை பெற்று நம்முடைய இபாதத்துகளை சரியான முறையில் அமைத்து அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த விஷயத்திலே சரியான முறையில் விலகி இருக்கிறோமா அப்படின்ட்டு அல்லாஹ் பார்க்கின்றான். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, ஒரே ஒரு தகவலை சொல்லிட்டு முதல் உரையை நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு மையர்தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஹ்தில்லாஹ். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், நம்பிக்கையாளர்களே கவனம் எடுத்து கேளுங்கள், இறைவனை மட்டுமே ஏற்றுக்கொண்டவர்களே கவனம் எடுத்து கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, நீங்கள் சரியாக இல்லை என்றால், மார்க்கத்தை நீங்கள் புறக்கணித்தால் அல்லாஹ் உங்களை விட்டு விட்டு வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிறான். அல்லாஹ்வுக்கு நம்ம தேவை கிடையாது. இன்னைக்கு நாம தௌஹீதுல இருக்கிறோம் அப்படின்னா நமக்காக தான் நாம இருக்கிறோம். இன்னைக்கு இந்த ஏகத்துவத்தை நாம பின்பற்றுறோம் அப்படின்னா ஏதோ நாம எல்லாருமே சேர்ந்து இந்த பள்ளியில நாம உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா இறைவனுடைய தகுதி மேலோங்கும் அப்படிங்கக்கூடிய நிலையே கிடையாது. இறைவனுக்கு நாம் தேவையில்லை. அல்லாஹ் நினைத்தால் ஷைத்தானை கொண்டு இந்த மார்க்கத்தை வழங்குவான். இறைவனுக்கு மனிதன் தேவையில்லை, இறைவனுக்கு ஒருபோதும் மனிதர்கள் தேவையில்லை. அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றான். நபித்தோழர்களை பார்த்து அல்லாஹ் பேசினான். ஆரம்பத்தில் எப்படி மக்கத்து காபிர்கள் இறைவனை மட்டும் ஏற்றார்களோ அதே போன்று இன்னைக்கு நாம என்ன செய்யறோம் தெரியுமா? அல்லாஹ்வை ஏற்றுட்டு வணக்கத்திற்குரியவன் என்று இறைவனையும் ஏற்றுவிட்டு முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்று வாயளவில் நாம சொல்றோம். முகமது ரசூலுல்லாஹ் என்பதை வாயளவில் சொல்லாமல் நடைமுறையில் நாம் செயல்படுத்த நாம் தவறிவிட்டோம் என்றால் அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு மையர்தத்த மின்கும் அன் தீனிஹி, நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தில் இருந்து நீங்கள் விலகினால், புறக்கணித்தால் அங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை அங்கிருந்து அப்படியே அப்புறப்படுத்திவிட்டு வேறொரு சமுதாயத்தை அல்லாஹ் அந்த இடத்திலே ஏற்படுத்துவான். நடைமுறை உதாரணம் நமக்கு முன்னால் இருக்கின்றது. நம்ம ஊர்ல அல்லாஹ்வுக்கு பஞ்சம் கிடையாது, ரசூலுல்லாஹ் சொல்றதுக்கு பஞ்சம் கிடையாது, தொழுகைக்கு பஞ்சம் கிடையாது, நோம்புக்கு பஞ்சம் கிடையாது, நோம்பு கஞ்சி காய்ச்சதுக்கு பஞ்சம் கிடையாது, எந்த இதுவுமே இல்ல. பஞ்சம் இல்லாம நம்ம ஊர்ல வந்து அல்லாஹ் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஏன் நம்ம தனி பள்ளிக்கு வந்தோம்? இந்த இடத்தில் ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக நாம் ஏன் இந்த தளத்தை அமைத்தினோம்? ஒரே ஒரு நோக்கம், அல்லாஹ் நம்மை மாற்றிவிட்டான். அவர்கள் சரியான முறையில் இறைவனுடைய மார்க்க பணிகளை செய்யவில்லை. அவர்களுக்கு பகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பிரதிநிதியாக அமைத்திருக்கின்றான். நாமும் சரியான முறையில் இல்லை அப்படின்னு வைங்க, இறைவனுக்கு நாமும் தேவையில்லை, வேற ஆளை கொண்டு வருவான். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படை நம்முடைய உள்ளத்திலே ஆழ பதிய வேண்டும் என்றால் இறைவனை பற்றிய புரிதல் இருக்க வேண்டும், மார்க்கத்தினுடைய தெளிவு இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒமன் சலக்க தரிக்கன் யல்தமிசு பிஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரிக்கன் இலல் ஜன்னா.
கல்வியை தேடி ஒருத்தன் ஒரு பாதையில் செல்கின்றான் என்றால் சொர்க்கம் அவனுக்கு இலவாக்கப்படும். இந்த சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் இறைவனை பற்றி புரிதல் வேண்டும், இறை தூதரை பற்றிய புரிதல் வேண்டும். இறை தூதர் எப்படி வாழ வேண்டும் என்று நடைமுறைப்படுத்தினார்களோ அந்த வாழ்க்கை நம்மிடத்திலே மேம்பட வேண்டும். எதிலிருந்து விலக வேண்டும் என்று நமக்கு தெளிவுபடுத்தினார்களோ அதிலிருந்து விலக வேண்டும். அவ்வாறு விலகவில்லை என்றால் நாம் வழிகேட்டினுடைய விளிம்பிலே சென்று விடுவோம். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். இறுதி வரை, மரணம் வரை இந்த ஏகத்துவத்திலே வாழ்ந்து இறைவனுடைய விருப்பத்திற்குரிய அடியானாக மரணித்து மரணத்திற்கு பின்னால் சொர்க்கத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.